நகைச்சுவை நடிகரும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளருமான தாடி பாலாஜியின் மனைவி நித்யா சென்னை மாதவரம் காவல் நிலையத்தில் பாலாஜி என் சாதியை குறிப்பிட்டு திட்டுகிறார் என்று புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகார் குறித்து பேச நித்யாவை தொடர்பு கொண்டோம். ஆனால் அது பற்றி நான் பேச விரும்பவில்லை என்று சுருக்கமாக முடித்துக் கொண்டார். அதைத் தொடர்ந்து தாடி பாலாஜியிடம் பேசினோம். அவர் இந்த பிரச்சனை குறித்து சொன்ன விளக்கம் இதுதான்.
சின்ன சின்ன சண்டைகள் வரும் சார். அவங்க எதாவது பேசுவாங்க, நான் எதாவது பேசுவேன், சின்ன சின்ன சண்டைகள் வரும். நல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருந்தோம். அதாவது வந்துட்டு எல்லா விஷயத்துக்குமே சில இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணாத சில விஷயம்லாம் வந்து ஃப்ரீடம் நம்ம கொடுத்துருந்தோம் அவங்களுக்கு. ஏன்னா இப்ப நான் அவங்க ஏன் கார் வாங்கி தர்றது, அவங்க போறது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி அப்படி இருக்கும்போது நம்ம சொல்றதா இருந்தா அந்த ஃப்ரீடம் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். வேற எதுவுமே இல்லை. அதனால வந்து யாரு கெட்ட பேர் வரும், என்ன ஆகும், நம்ம இதெல்லாம் தலைவலி, தேவையில்லாத தலைவலி தான். இன்னைக்கு என்ன அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஆனா வந்துட்டு உண்மை சொல்லணும்னா நான் பண்ண ஒரு தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து நம்ம லைஃப், நம்ம குடும்ப தேவையில்லாத வந்து நம்ம அசிங்கப்படக்கூடாது அப்படின்னால சிலது நான் வெளியே எதுவுமே பேசாம இருக்கேன் நான் வேணாம்ட்டு. அதனால வந்து என்னன்னா இப்ப இவங்களாவே தேவையில்லாத பேசி இவங்களாவே தேவையில்லாத அதை கிரியேட் பண்ணிக்காங்க. இதனால என்ன யூஸ் சார்? ஆக்சுவலா வந்துட்டு நீங்க ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணுங்க. கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது சார், ஓகேங்களா? ஏன் இந்த 8 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியாதா அவங்க என்ன கேஸ்ட், அந்த கேஸ்ட பத்தி நான் இப்பதான் பேசணுமா சொல்லுங்க? அதுக்கான வாய்ப்பு இல்லாத அந்த மாதிரி நான் பேசணும்ன்ற அவசியமும் எந்த இடத்துலயும் வரல, ஓகேங்களா? அதாவது சில விஷயங்களை நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்வைஸ் பண்றோம். அந்த அட்வைஸையும் மீறி சில வேலைகள் பண்ணா நமக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு ஹியூமன், நீங்க பாலாஜி நிலைமையில இருந்தால் நீங்க என்ன பண்ணுவீங்க? இது தவறுன்னு சொல்றதுல யாருமே எந்த ரைட்ஸும் கிடையாது. என்ன விஷயம் சார், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு, நமக்கு ஒரு லைஃப் இருக்கு, நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருந்தா கௌரவமா இருக்கணும் நமக்கு தெரியணும். மேலே மலேசியால சிங்கப்பூர்ல எல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி இருந்தா அவசியமே கிடையாது சார். அப்புறம் நம்ம சிங்கப்பூர் போயிடணும், இல்ல மலேசியா சிட்டிசனா மாறிடணும். அங்க கவுன் போட்டுருக்க மாதிரி நம்ம கவுன் போட்டு சுத்த முடியாது சார், வெயில்ல கோட்டு போட்டு சுத்த முடியாது சார். இங்க என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருந்தாங்க சார். புரியுதுங்களா உங்களுக்கு? இல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆக்சுவலா என்னன்னா வீட்டுல வந்து பாப்பா என் கூட இருந்துச்சு, இவங்க வீடை லாக் பண்ணிருந்தாங்க. ஆக்சுவலா ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் நான் வீட்டுல இருந்தேன். வீடை லாக் பண்ணிட்டு போயிருந்தாங்க. போயிருக்கும் போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலி வாக்குவாதம் வரும்போது நான் என்ன அடிச்சிட போறேன்னா அவங்கள அப்படின்ற பயத்துல என்ன தள்ளி விட்டு கதவை சாத்த போனவங்க அந்த படிக்கட்டை ஸ்லிப் ஆகி விட்டாங்க, ஸ்லிப் ஆகி அதை நான் அடிச்சேன் அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா வெளியே போனால் எல்லாரும் என்கிட்ட வந்து பேசுறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கு இருக்கு. இதனாலேயே அவங்க வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, என்னைக்காதான் உன்னை அசிங்கப்படுத்துவாங்க, என்னைக்காதான் அசிங்கப்படுத்துவாங்க, பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நீங்க அசிங்கப்படுத்துறதுனால நான் என்ன ஆக போறேன், உங்களை அசிங்கப்படுத்தணும்னா நான் ஏதோ மூணாவது மனுஷன் மாதிரி இருக்கேன், அவங்க ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்கிற மாதிரி பேசுறாங்க. ஃபேமிலியில இருக்கலாம், அசிங்கப்படுத்த எப்படி அசிங்கப்படுத்த என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு சும்மா அந்த வாய்க்கு அவங்க கெட்ட மாதிரி பட்டீங்க. தூரம் வந்து இண்டஸ்ட்ரியில சஸ்டெயின் ஆகி இவ்வளவு தூரம் இருக்கிறேன்னா எவ்வளவு பெரிய விஷயம் சார். எந்த விதமான கிசுகிசோ பாலாஜி பொண்ணு பிடிக்கணும் எத்தக்கலன்னா எதுவுமே எதுலயும் வரலையா சார். நம்ம யாருக்கும் அந்த மாதிரி நடந்துக்கவும் இல்லையா, அந்த மாதிரி யார்கிட்டையும் பேசவும் இல்லையா. என்னை பொறுத்த வரைக்கும் சார், அந்த நித்யான்ற ஒரு கேரக்டருக்கு கரெக்டா அட்வைஸ் பண்ணிதான் லைஃப் அப்படின்னு அட்வைஸ் பண்றது யாரும் கிடையாது. அட்வைஸ் ஏத்துக்கிற நிலைமையும் அவங்க இல்ல. அதான் உண்மை. போராடி பிரயோஜனம் கிடையாது. அவங்க அப்பா சைட்ல பேசணும், அவரும் பேச மாட்டேன்றாரு. அவங்க வீட்டுல ஃபுல்லாவே என்ன வந்துட்டு பாலாஜி குடிக்கிறாரு குடிக்கிறாருன்னு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. நான் விஜய் டிவியில சொல்றேன் சார், நான் குடிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்றேன். நான் குடிக்கிற ஏசு காந்தின்னு சொல்லவே இல்லை. நான் குடிக்கிறேன்னா குடிக்கிறேன்னு சொல்றேன். நிறைய பேர் குடிச்சிட்டு பேச போறாங்க. நான் எனக்கு ட்ரிங்க்ஸ் என்னன்னு தெரியாதுங்க, நான் நடிக்கவே இல்லை. நாம குடிக்கிறேன், கோவப்படுறேன், அவன் கோவப்பட்டேன். கோவப்பட்டேன். கோவத்தை தூண்டது யாரு? அந்த கோவம் வரதுக்கான தூண்டுதலை பண்ணது யாரு சார்? உங்க சைடுல இருந்து என்னென்ன என்ன பழிவாங்கன்ற நோக்கத்தோட தான் இது பேசுறாங்க. அவங்களுக்கு தெரியும் தப்பான ஆட்கள் அவங்க கைட் பண்றாங்க. இப்ப சார் அவங்களா புரிஞ்சுக்கிட்டு வெளியே வேணா அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா மேற்கொண்டு மேற்கொண்டு சிக்கல்ல அவங்களே அவங்க தந்த மண்ணெண்ணி கொடுக்குற மாதிரி தான் பண்றாங்க. அவ்வளவுதான்.